ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்ச் வந்து வீரா சிசி பீட்டன் பாய்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ப்ரோ போலர் நேம் என்ன? பாலா போலிங் போடுறாருங்க. வசந்த் பேட்டிங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஃபோருங்க, ஃபோருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஃபோருங்க. வீரா சிசிஸ் ஃபர்ஸ்ட் பாலே போர் ஃபோருங்க. ரெண்டாவது பாலு ரெண்டாவது பால் பீட் சி சிங்கிளுங்க.
சிங்கிள்.
பீட்டு கீட்டுன்னு வர்றாங்க. லெஃப்ட் பேட்ஸ்மேனுங்க. சாவ் வைடு வைடு. தேர்ட் பாலுங்க. ஓ பாலு வைடுப்பா.
ஒயிட்.
மூணாவது பாலுங்க. போல்டுங்க. சொல்லி எடுத்தாருங்க பா, சொல்லி எடுத்தாருங்க போன விக்கெட்டை பாலா.
My boy என்ன பண்ணுவான்னு பாரு.
மூணு பாலுங்க.
செதற விடு தம்பி.
விஸ்வா பேட்டிங் இறங்கியிருக்காருங்க. Fourth ball, first over fourth ball. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஃபோர்த் பால் பேட்டுங்க.
ஓ ஓ
என்னது ஃபோரா? ஃபோருங்க ஃபோருங்க. ஆ கண்ணை பறிக்குதுங்க சூரியன். ஃபோருங்க. ஃபிஃப்த் பாலுங்க. Wow, not out not out. Call bro. Vishwa பேட்டிங்க. Last one பாலுங்க. ஷாட்டுங்க, ஸ்ட்ரெயிட்லங்க. என்ன நடக்குது?
ஆ
சிக்ஸுங்க. பேட்டிங்க பேட்டிங்க விஸ்வா பேட்டிங்க. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. அணியின் எண்ணிக்கை சொல்லுங்கப்பா.
பதினேழு. ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினேழு.
வயசாக போகுது.
பிரேம் பவுலிங் போடுறாருங்க. விஸ்வா வந்து எதிர்கொள்றாருங்க.
அப்பா
First over second sorry second over first ball ஷாட்டுங்க.
ஆ நல்லா இருக்காங்க, சொல்லுங்க.
ஆனால் ஒன்ஸ் தாங்க, சிங்கிள் தான்.
ஆ போயிட்டு தான் வந்தாங்க. நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டேன்.
விஸ்வா ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டாருங்க. Left hand.
நான் சொல்லிட்டு அம்மா விட்டு.
நெக்ஸ்ட் பாலுங்க. பிரேம் போடுறாரு, விஸ்வா எதிர்கொள்றாருங்க.
ஆமாம், இது அம்மா நம்பர். ஆ நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்.
நான் வீட்டுக்கு போய் அம்மா.
என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஷாட்டுங்க அது, ஷாட்டுங்க அது. கேட்சா கேட்சா அவுட்டுங்க. சிக்ஸுப்பா சிக்ஸுப்பா, மேட்ச் சிக்ஸுப்பா. கேட்சு பிடிச்சும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைப்பா. சிக்ஸ் லைனில் நின்று பிடிச்சிட்டாருங்க விஸ்வா கேட்சா. ஷாடா not out. சரியான ஷாட்டுங்க. நெக்ஸ்ட் பாலுங்க. பிரேம் போடுறாரு, விஸ்வா எதிர்கொள்றாருங்க. ஒய்டா?
Alright.
Wide wide wide. Next பாலுங்க. அது ஒய்டு போட்டார். அடுத்த பால் என்ன? ஆ என்ன கேட்சா? ஒரு ரன்னா? என்னப்பா மிஸ்ஃபீல்டுப்பா. ரெண்டு ரன்னுப்பா, ரெண்டு ரன். ஓகே, ஒன்றும் குறை இல்லை.
ஒரு ரன்னா ரெண்டு ரன்னா?
ரெண்டு ரன்னு ரெண்டு ரன்னுங்க.
ரெண்டு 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 ரெண்டு.
பிரேம் போடுறாரு, விஸ்வா எதிர்கொள்றாருங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆவ் சரியான பாலுங்க. டாட்டுங்க.
அடிச்சல கொடுக்குற.
லாஸ்ட் டூ பாலுங்க. விஸ்வா பேட்டிங். ஃபுல் டாஸுங்க அது, சிக்ஸுங்க அது. போயிடுச்சுங்க அது, வெளில போயிடுச்சுங்க அது.
அடி.
செஜ்ஜான அடிங்க அது, முறையாக போட்டு கொடுக்குறாருங்க. Last one ball. Vishwa batting அடிச்சிட்டு இருக்காருங்க. சூர சம்காரம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது? சம்காரமா இல்லைங்க, போய்டா.
No ball, no ball.
No ball.
No பாலுங்க, ஃப்ரீ கிட்டுங்க. லாஸ்ட் ஒன் பாலுங்க, ஃப்ரீ கிட்டுங்க. ஒரு ரன்னு கூட இல்லையா? இல்லைங்க, டாட்டுங்க. சூப்பர்.
ஓரம்.
Vicky Vicky.
விக்கிங்க. மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால், ஒரு ரன்னா. ஆ விஸ்வா வந்துட்டாருங்க ஸ்ட்ரைக்குக்கு. Third over second ball, பேட்டிங்க, சிக்ஸுங்க அது.
Shot டேய்.
போயிடுச்சுங்க அது, எங்கேயோ போயிடுச்சுங்க. சாரிங்க, பயங்கர ஹிட்டாக இருக்குது. சரியான ஷாட், வேலையை முடிச்சுட்டு விட்டார். சிக்ஸுங்க. தேர்ட் பாலுங்க. என்ன சார் இது? சிங்கிள் தான். Okay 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 okay. Last three பாலுங்க. ஆ டாட்டுங்க. லாஸ்ட் டூ பால், ஷாட்டுங்க அது. அது சிக்ஸுங்க அது. போயிடுச்சுங்க அது, எங்கேயோ வெளில போயிடுச்சுங்க அது. பா லாஸ்ட் ஒன் பால்,
ஆறு.
சிக்ஸுங்க அது. போயிடுச்சுங்க, வெளில போயிடுச்சுங்க அது.
ஓரம். ஐம்பத்தி அஞ்சு டு வின்னு.
ஐம்பத்தி அஞ்சு அடிச்சா வின்னுங்க.
மூணு ஓவர்.
மூணு ஓவருக்கு பதினெட்டு பாலுக்கு ஐம்பத்தஞ்சு அடிச்சா வின்னுங்க.
கொஞ்சம் விரைவாக களப்பணி வாங்க.
BEATEN BOYS Vicky வந்து பேட்டிங்க. VEERA CC Vishwa வந்து போலிங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஐம்பத்தி நாலு அடிச்சா வின்னுங்க. பதினெட்டு பாலுக்கு ஐம்பத்தி நாலு. ஃபர்ஸ்ட் பாலு சரியான பாலு.
இப்போ
செகண்ட் பாலுங்க, பதினேழு பாலுக்கு ஐம்பத்தி நாலுங்க. ஆ ஆட்டுது, ஆட்டங்காலி போட்டுதான் காலி. ஃபோருங்க, ஃபோர் ஃபோருங்க. நாலு ரன்னுங்க. பதினாறு பாலுக்கு ஐம்பது அடிச்சா வின்னுங்க. என்ன செய்தி? ஆ சிங்கிளா டபுளா? ஃபோருங்க.
போற நான் என்னண்ணா போறேன்.
ஃபோரா? ஃபோர் இல்லை, ஃபோர் இல்லை, ஃபோர் இல்லை. டூ ரன்னுங்க, டூ ரன்ஸ்.
பெட்ரோல் போட்டேன்டா மச்சான்.
ஆ என்ன ஒய்டு இல்லை? ஆ சூப்பருங்க, ஒய்டு இல்லை, நல்ல பாலுங்க.
போட்டேன்டா கமாட்டி போட்டு தான்டா வந்தான்.
லாஸ்ட் டூ பாலுங்க. விஸ்வா போலிங். அவு செஜ்ஜான பாலுங்க, சூப்பருங்க.
Netaji toss win பண்ணி என்ன சூஸ் பண்ணிருக்கீங்க?
Last one ball.
அங்க அம்பையர் பாருமா, ரெடியா இருக்காங்க பாரு.
என்ன செய்தி? ஆ அவுட்டா?
ஆறு ஆறு
ஆறா?
சிக்ஸ்.
சிக்ஸுங்க. லாஸ்ட் ஒன் பால் சிக்ஸ் போயிடுச்சுங்க.
முதல் ஒரு முடிவுற்ற நிலை.
மகேஷ் வந்து போலிங் போடுறாருங்க.
ரெண்டாவது ஓவர்.
நிதிஷ் வந்து வந்து பேட்டிங் பிடிக்கிறாருங்க. பன்னெண்டு பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடிக்கணுங்க.
ரெடியா இருக்கோம்.
பன்னெண்டு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு. மேட்ச் எப்படி போக போகுதுன்னு தெரில, பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ரெண்டாவது over first one ball bat தாங்க. என்ன சிங்கிள் தாங்க, ஒரு ரன்னு தாங்க. நல்ல ஒரு கலப்பணி. நாற்பத்தோரு ரன் அடிக்கணுங்க பதினோரு பாலுக்கு.
சிக்ஸு.
சிக்ஸுங்க அது. ஐயோ கோல ஷாட்டுங்க அது. ஒம்பது பாலுக்கு முப்பத்தஞ்சு அடிக்கணுங்க.
பத்து பாலுக்கு
ஒம்பது பாலுக்கு, ஆமாம் ரெண்டு பாலு.
ரெண்டு பால் தானே போட்டிருக்கான்.
பத்து பாலுக்கு முப்பத்தஞ்சு அடிக்கணுங்க. ஆ ஷாட்டுங்க.
ஃபோர்.
என்ன ஃபோரா? ஃபோருங்க அது. பேட்டிங்க. அவர் பேர் என்னப்பா அவரு?
விக்கி.
விக்கிங்க. சரியான பேட்டிங்க.
மைக் ஏன் வச்சிருக்கீங்க?
ஏங்க மூணு பாலுக்கு முப்பத்தொம்போதுங்க. சாரி முப்பத்தி ஒன்றுங்க. பயங்கர சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குங்க மேட்ச்சு. என்னங்க நடக்க போகுது?
ஆறு.
ஆ பால் வைடா? No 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 wide இல்லை. எட்டு பாலுக்கு முப்பத்தொன்னுங்க. சோலி முடிஞ்சுங்க. அவுட்டுங்க அவுட்டுங்க. அவுட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க.
விக்கெட்.
நல்லா அடிச்சிட்டு இருந்தாருங்க. ஏழு பாலுக்கு முப்பத்தொன்னுங்க.
Ball count.
ஒரு விக்கி போய் மறாவது விக்கி இறங்கியிருக்காருங்க. இன்னும் ஏழு பாலுக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணுங்க.
ராகுல் அண்ணா எங்க இருக்கீங்க? கமிட்டிக்கு வாங்க. லாஸ்ட் பால் வாங்க, வேகமா இறக்கி வாங்க ராகுல் அண்ணா. ரெண்டாவது ஒரு லாஸ்ட் பால்.
ஏழு பாலுக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும்.
சிக்ஸு.
சிக்ஸுங்க அது.
என்ன ஆட்டி அடிச்சிட்டான்.
அடிங்க அது போயிடுச்சுங்க. அது பால் வெளிலங்க, எங்கேயோ போயிட்டு இருக்குங்க. பா
இந்த ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன்னுப்பா.
டோட்டல் ஸ்கோர் இருபத்தொம்போதுங்க.
இன்னும் இருபத்தஞ்சு அடி.
இன்னும் ஒரு ஓவருக்கு இருபத்தஞ்சு அடிக்கணுங்க.
இன்னும் ஒரு ஓவருக்கு
ஆறு பால் இருபத்தஞ்சு அடி.
ஆறு பாலுக்கு இருபத்தஞ்சு.
இருபத்தாறு ரன் அடிக்கணும்.
எப்பா இருபத்தி அஞ்சுப்பா. என்னப்பா அது?
முப்பத்தொன்னு நீங்க.
பாலுங்க. இன்னும் இருபத்தாறு அடிக்கணுமாங்க. நம்ம கணக்கு இருபத்தஞ்சு, அவங்க கணக்கு இருபத்தாறுங்க. ஆ
நான் வழியா நான் ஸ்கோர் என்னண்ணே?
அஞ்சு பாலுக்கு இருபத்தஞ்சு.
இது வரைக்கும் முப்பது ரன்னுப்பா. இன்னும் அஞ்சு பாலுக்கு
அஞ்சு பாலுக்கு நாலு சிக்ஸ் அடிக்கணுங்க. ஆ என்ன பாச்சு? பால் ரைட்டா?
பால் ரைட்டு தான்.
வேலை முடிஞ்சுச்சு. நாலுக்கு நாலுனா ட்ரா மேட்ச்சு. நாலு பாலுக்கு நாலு சிக்ஸ்னா மேட்ச் ட்ராங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்க.
சிக்ஸுங்க. ஒன்றுங்க, ஒன்று வெளில கிளம்பிடுச்சுங்க. அது போயிடுச்சுங்க, அந்த காட்டுக்கு போயிடுச்சுங்க. அது மூணு பாலுக்கு மூணு சிக்ஸுங்க. ஆ என்னப்பா பால் ஒய்டு, சூப்பருங்க. மூணு பாலுக்கு மூணு சிக்ஸ்னா மேட்ச் வின்னுங்க. ஆர்டி சிக்ஸ் அடிச்சா மேட்ச் வின்னு. மூணுக்கு மூணுனா மேட்ச் வின்னுங்க. என்ன நடக்க போகுது? சிக்ஸுங்க, வேலை முடிஞ்சிச்சுங்க. அவுட்டுங்க, சாரி அவுட்டுங்க, வேலை முடிஞ்சிச்சுங்க. மேட்சும் தோத்துட்டாங்க. இனி ஒரு நோ பால் போட்டு மூணு சிக்ஸ் அடிச்சாதான் மேட்ச் இனிமே. அவுட்டுங்க, out out, clean out.
Wicket.
Friends, இப்போ நடந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வீரா சிசி வின்னுங்க. மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போயிட்டாங்கங்க.